வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, விருத்தப்பா இவர் எழுதினால் அப்பப்பா. தேன் தமிழில் கவிதை வடிப்பவர், தேனினும் இனிதாய் குரல் கொடுப்பவர். அன்பு நெஞ்சம் கனிந்த பார்வை, வருக அக்கா தருக உரையை புலவர் சுபத்ரா சத்யபாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அருகனவன் திருமேனி ஒளிர்கின்ற நிலவு, ஆலயத்து திகழ் தீபம் பொழிகின்ற ஒளிர்வு. இரு வினைகள் தன்னை போக்கி மலர் நின்ற அருகன் ஈரரங்கள் தன்னை உரைத்து ஈரரங்கள் தன்னை உரைத்து துணை நின்ற அறிவன். ஒரு மொழியால் இதழசையா அறமுரைத்த அருகன், ஒரு மொழியால் இதழசையா அறமுரைத்த அருகன், ஒரு பகையாம் ஐம்புலனை அடக்க வைத்த தலைவன். அறங்குணங்கள் பெற்றிட்ட அறவாழி அண்ணல் அவர் புகழை ஏத்திடுவேன் பாதமலர் தொட்டு என இறையை வணங்கி, வையமீன்ற தொன் மக்கள் உளத்தினை கையினால் உரை காலம் இருந்திட பைய நாவை அசைத்த பழந்தமிழாம் என் தமிழ் அன்னையை ஒரு முறை வணங்கி, அற்புதமான இந்த கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கி வரும் ஐயா நீதியரசர் அவர்களுக்கு என் வணக்கத்தை கூறி, சான்றோர்கள் பலரும் வீற்றிருக்கும் இந்த மேடையில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதே பெரிய விஷயம்தான். அப்படி ஒரு வாய்ப்பினை எனக்கு அளித்திட்ட நம் தங்கக்கவி அவர்களுக்கு நன்றி பகர்ந்து, இதனை அமைதியாக இவ்வளவு நேரமும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தையும் கூறி, அற்புதமான இந்த சேனிக காவியம், சேனிக சரிதம் என்று பெயர் கொண்டது தொடக்கத்தில். ஆனால் இது சரிதம் அல்ல, காவியம் என்று நாங்கள் அனைவருமே உரைத்தோம். எப்படி? அறம், பொருள், இன்பம் மட்டுமல்ல, கடைசியில் வீட்டையும் குறிப்பிட்டிருக்கிறார். வர்த்தமானரின் வீடு வேறு கிடைக்கிறது இந்த இடத்தில். ஆக இது காவியமாகத்தான் இருக்க வேண்டும் என்று எடுத்துரைத்ததில் எங்களது பங்கு பெரும் பங்கு என்று கூட நினைக்கிறேன். இந்த இடத்தில் என் உரை என்ன தெரியுமா? ருசித்தவர் உரை.
இதில் ருசிப்பதற்கு பக்கம் பக்கமாக கூறிக்கொண்டே இருக்கலாம். நாம் எட்டு பக்கங்கள் ஒரு ருசிப்பதற்கு எடுத்து வந்தது எட்டு பக்கங்கள். எட்டு பக்கங்களும் ஒவ்வொருவராக அடித்து தள்ளிவிட்டனர். இங்கு எதுவுமே இல்லை. இந்த நிகழ்வை பற்றி இது ஆரம்பத்திலிருந்து நாங்கள் உடன் இருந்ததால் என்ன நடந்தது என்பதை சொல்கிறேன். தொடக்கத்திலிருந்து இந்த ஸ்ரேனிகராஜனை அணு அணுவாக ரசித்தவள் நான். தமிழ் படித்தவள், தமிழ் ஆசிரியை. அதனால் அணு அணுவாக ரசித்தேன். என்ன ஒரு ஆசிரியை ஒரு ஆண்மகனை அணு அணுவாக ரசிப்பதா என்றுதானே கேட்கிறீர்கள். எங்கள் ஸ்ரேனிகனை, அவன் தன்மையை, அவன் குணத்தை, அவன் போற்றும் அறத்தை, அதை தந்த விதத்தை அணு அணுவாக ரசித்தேன். உங்களுக்கெல்லாம் ஸ்ரேனிகன் வரும் முன்பாக அவன் என் இல்லம் அடைவான். எனது மட்டுமல்ல, ஒரு நால்வர் அணி. நான், புலவர் அனிதா சகோ அவர்கள், சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்கள், சாந்தி சுகுமாரன் சகோதரி அவர்கள், நாங்கள் எல்லாம் முதன்மையாக ருசிக்கிறோம். ஏன் என்று தெரியுமா? பார்த்துவிட்டு எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வைப்பார். அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்வது இருக்கிறதே, அட போடா இவங்களுக்கு என்ன வேலைன்னு அவர் நினைக்கவே இல்லைங்க. என்ன சொன்னாலும் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருந்தாலும் அழகாக அதற்கு பதில் சொல்வார். முதலாக இப்படி இல்லை இப்படித்தான் என்று எடுத்துரைப்பார். தவறா? ஓ அப்படியா, உடனே மாற்றிக்கொள்கிறேன் என்று அடுத்த நிமிடமே பதில் வரும். மாற்றிக்கொண்டேன் சகோ என்று கூறுவார். இது ஒரு பெரும் கவிஞனுக்கான ஒரு இலக்கணமா இது? கண்டிப்பாக தலைக்கணத்தோடு இருந்திருக்கலாம். நான் யார், நான் எதற்கு இவர்களுக்கு பதில் கூற வேண்டும் என்று கூட நினைத்திருக்கலாம். ஒரு நாளும் அப்படி செய்தார் இல்லை. ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு முன் முதலாவதாக அந்த பத்திரிகையை நாங்கள் தான் படிக்கிறோம். அப்படி அந்த கவிதையை ருசித்து ருசித்து உடனடியாக அவருக்கு அதை பற்றி தெரிவித்து தெரிவித்து தான் உருவானது இந்த ருசித்தோர் உரை. அப்படி இருக்க ஐந்து நிமிடத்தில் முடிப்பது என்பது சற்று சிரமம்தான். கொண்டு வந்ததில் தொண்ணூறு சதவீதம் எல்லாரும் சேர்ந்து முடிச்சிட்டாங்க. பத்து சதவீதம் மிச்சம். அதனை நான் சொச்சம் வைக்காமல் கூறிவிடுகிறேன். அருக்கன் நூறு அணிவகுத்து நின்றாலும் மங்கும் உன் பேரொளி கண்டு, அம்புலி கோடி அருகில் வந்தாலும் நானும் நானும் உன் எழில் கண்டு நாணம் அடையுமாம். யாரு? அம்புலி. அம்புலி என்பது யார்? நிலவு. கோடி நிலவுகள் வந்தாலும் உன் அருகில் நிற்க முடியாது, நாணம் அடையும் என்று அழகாக எடுத்துரைப்பார். யார்? அருகனை. அருக்கன் நூறு. அருக்கன் என்பது சூரியன். நூறு சூரியன்கள் வந்தாலும் உனக்கு முன்னாடி என்னையா பண்ண முடியும்? ஆயிரம் சூரியன் வடிவம் கொண்ட பேரொளி ஆயிற்றே அருகன். அதனால் அவ்வளவு அழகாக அந்த அருகனை தொடங்கி வைத்திருப்பார்.
சேரிகன் சரிதத்தில் அவர்கள் தொடாத ஒரு பகுதியை நான் தொட்டு விடுகிறேன். இதில் போட்டிகள் வரும். ஸ்ரேணிகனை எப்படி மன்னனாக்குவது என்ற போட்டிகள், அருமையான போட்டிகள்ங்க அதெல்லாம். அது மட்டும் இல்ல, ஆரம்பமே போட்டி வரும். அந்த நந்தை எனும் ஒரு அழகு தேவதை, அது கையில புக் இருக்கு உங்களுக்கு எல்லாம், நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அகப்பொருள் எழுதாதவன் கவிஞனே இல்லைதான். அகப்பொருளை அனைவரும் ரசிக்கும் வண்ணம் எழுதுபவன் தான் சிறந்த கவிஞன் அல்லவா? அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார். நமக்கெல்லாம் தோணும், ஆஹா அந்த நந்தை நேரில் வந்தால், எனக்கு அப்படிதான் தோணுச்சு, நன்னை நந்தையே நேரில் வந்தது போல் இருக்கும் அவர் எழுதிய நடை. நந்தை மட்டுமல்ல, சேலினி தேவியை வர்ணிப்பார் பாருங்கள், அத்துணை அழகு, எதிலுமே விரசம் இருக்காது. மிகச்சிறப்பான ஒரு நடை, அழகான ஒரு அகப்பொருள் கூறுவதாக அமைந்த பாடல்கள் நிறைய இருக்கின்றது. அந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரேணிகனின் தந்தை உபஸ்ரேணிகனின் கூட ஒரு அருமையான ஒரு சம்பவம். அவனுக்கு எதிரியாக இருக்கிற சோமசர்மா அழகான ஒரு குதிரையை பரிசாக அனுப்புகிறான். தோற்றுவிட்டான் அவன். அவன் தோற்றதற்கு தோற்ற அவனுக்கு லேசான மண்டை வலிதான். தோற்றுவிட்டோம், அவன் பாதம் சரணடைந்தாயிற்று, உபசிரேணிகனுக்கு சரணடைந்து விட்டான். இருந்தாலும் உள்ளுக்குள்
அன்பு சொந்தங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சகோதரி பேசிக் கொண்டிருக்கிறார், தயை கூர்ந்து பேச்சை கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செவிக்கு உணவு போதும், எங்கள் உன் வயிற்றுக்கு உணவு கொடுங்கள் என்ற உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளோம். இன்னும் இருபது நிமிட மணித்துளிகளில் நிகழ்ச்சி முற்று பெறும். அமைதியாக கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
குதிரையை பரிசாக அனுப்புகிறான். அவன் மனதில் தான் மண்டை வீங்கி கிடக்கிறானே. தோற்றாலும் அவன் அவன் ராஜ்யத்தை அவனுக்கே அளிக்கிறான் நம் மன்னன் உபஸ்ரேணிகன். ஆனாலும் அவன் நாட்டையே திரும்ப பெற்றாலும் அவன் மண்டையில் கொட்டிவிட்டானாம் உபசேனிகன். எவ்வளவு அழகாக சொல்வார், கொட்டியது இன்னும் தீரவில்லை, கொட்டிய வலி இன்னும் தீரவில்லை, அதனால் அவன் குதிரையை பரிசாக அளிக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு அரபு குதிரையை அளிக்கிறான். குதிரையை பார்த்ததும் நம் ஸ்ரேணிக உபசேனிகனோ சுற்றி சுற்றி வந்து அதன் அழகை ரசிக்கிறான். அப்பொழுது அந்த வாரத்தில் அந்த இதழின் கடைசியில முடிச்சிருப்பாரு, இது வந்து பரிசு இல்லை, இது அவருக்கே வைக்கிற ஒரு வேட்டுங்கிறது இவர் புரியாமல் இருக்கிறார் அப்படின்னு வரும். அதான் முடிவு.
அவர் மட்டும் இல்லைங்க, அவருக்கு தெரியாது, நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, பெரும் வினை வரப்போகிறதையா என்று நமக்கு தெரிகிறது. அடுத்த திங்கள் வரை எப்படி பொறுப்பது இதை? மண்டைக்குள்ள நோண்டிட்டே இருக்கும், அடுத்தது என்ன ஆக போகுது, என்னதான் இருந்தாலும் ஹீரோ ஜெயிச்சிருவார்ப்பா அப்படின்னு தோன்றினாலும் எப்படிங்க இதை ஜெயிக்க போறாரு அப்படின்னு தோன்றும். அவ்வளவு அழகாக ஒவ்வொரு வாரம் அந்த ஒவ்வொரு இதழ் இறுதியிலும் அவர் முடிக்கிறது இருக்கு பாருங்க. தொடரும்னு போட்டாலே நமக்கு அப்படின்னு நொந்து போயிருவோம், அடடா அப்படின்னு. உடனே போடுவோம், என்ன சகோ இப்படி முடிச்சுட்டு தொடருங்கிறீங்களே, அடுத்த மாசம் வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படிங்கிற நிலைமையா இருக்கும். அவ்வளவு அழகா எழுதியிருப்பார். அந்த குதிரையை, அது ஒரு அடங்காத குதிரை, அதை பரிசாக அளித்திருப்பான். ஆஹா, ஒரு முறை வலம் வருவோம் என்று சொல்லி அந்த குதிரையின் மீது ஏறுகிறான் உபஸ்ரேணிகன். ஏறியதும் அவன் கால்கள் குதிரையின் விழாவில் இடித்தன. குதிரை வேகமாக பறப்பதற்கு என்று எழுதுவார். இது குதிரை ஏற்றத்துக்கு ஒரு கோனார் நோட்ஸ். குதிரையின் விழாவில் தட்டினால் வேகமாக ஓடுமாம். இது குதிரை ஏற்றத்தில் இருக்கிறது. அதை அவ்வளவு அழகாக படம் பிடித்து காட்டியிருப்பார். விழாவில் தட்டினான், வேகமாக ஓடத் தொடங்கியது. அவ்வளவுதான், கண்ணு மண்ணு தெரியல, எங்கேயோ போய் ஒரு இடத்துல விழுந்து அவரையும் கீழே தள்ளிடுச்சு அப்படின்னு வரும். எதற்கு இதை சொல்கிறேன், அந்த குதிரை ஏற்றத்தை படிச்சு பாருங்க. இந்த மாதிரி யாருமே சொல்லியிருக்க முடியாது. குதிரையில் ஏறிய சிநேகிகன் உபசிரேணிகன் என்ன ஆனான் என்பதை அவ்வளவு அழகாக அதை சொல்லியிருப்பார். இது கூட பரவாயில்ல, அழகா வந்து வர்ணிக்கிறதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. ராஜகிருகம் என்ற ஒரு நகர், மாநகரின் எழில் கூறும் பொழுது தென்றல் காற்று தன்னை மறந்து திண்ணையில் அமர்ந்து தானாய் உறங்கும். தென்றல் காற்று தன்னை மறந்து திண்ணையில் அமர்ந்து தானாய் உறங்கும். எப்படின்னு பாருங்க, தென்றலே இனிமைதான், அது நம்மளை தாளாட்டுதுங்க. திண்ணையில் அமர்ந்து தானாய் உறங்கும், அது கூட உறங்குது. அந்த அளவுக்கு ராஜகிரகம் இருந்து இருக்கிறது என்பதை சொல்வார். கடந்து செல்லும் கார்மேகம் களிப்பு கொண்டு களத்தில் இறங்கும். களத்தில் கார்மேகம் இறங்கி மழையாய் பொழியும். அதாவது மழை பொழிவதும் அங்கு நிற்கவில்லை. மாறி மும்மாறி மாதம் மும்மாறி என்று கூறுவார்களே, அப்படி வளமிக்க நகரமாக இது இருந்திருக்கிறது என்பதை, ராஜகிரகம் இருந்திருக்கிறது என்பதை எல்லாம் அழகாக தெரிவித்திருப்பார். எதை சொல்வது எதை விடுவார், அங்கங்க நான் அழிச்சு வச்சிருக்காங்க. ஆம்பல் மலர்கள் கூந்தலில் ஏறி குதூகலத்துடனே சோம்பல் முறிக்கும். யார் தெரியுதுங்களா? நம்ம ஸ்ரேணிகன், ஸ்ரேணிகனின் ராணியாக வரவிருக்கும் சேலினி தேவிக்கு. ஆம்பல் மலர்கள் கூந்தலில் ஏறி குதூகலத்துடனே சோம்பல் முறிக்குமாம். பூக்கள் கூந்தலில் அமர்ந்து சோம்பல் முறிப்பது கேட்டிருக்கிறீரா? அத்தனை அழகான ஒரு வார்த்தை கோர்த்த ஒரு அழகான நடை அது. மறைந்த பின்பும் மறையாது இருக்க புகழையும் பெருமையை பெயரால் பொருத்தும். நிறைய அப்படி சொல்லிட்டே இருக்கலாம், நேரம் தான் இல்லை. முக்கியமா சொல்ல வேண்டியதை கண்டிப்பா சொல்லிடுறேன்.
அவருடைய அழகு நடைக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு நிறைய இருக்கு. ஆனா சொல்லதான் நேரம் இல்லை. சகோ பக்கத்துல வந்து நின்ட்டாரு, இன்னும் கொஞ்சம் இருந்தா புடிச்சு இழுத்து விட்டுருவாரு, வேண்டாம். இந்த போட்டியில நமக்கு தெரிஞ்ச போட்டிகள் நிறைய இருக்கும். ஒரு போட்டியில பாத்தீங்கன்னா தோழி இந்த நந்தை வந்து அவன் வீட்டுக்குள் வருவதற்கு முன்னாடி அவன் ஊர் கோடியில இருக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தோழியின் கையில் எங்க கொடுக்குறாங்க தெரியுமா எண்ணெய? தோழியின் விரல் நீண்ட நகம், அந்த நகக்குழிகளில் எண்ணெயை கொடுத்து அனுப்புகிறார். இந்த எண்ணெயை தலையில் வைத்து நீராடி விட்டு வாருங்கள் என்று சொல்வாள். எவ்வளவு பெரிய விஷயம் அது! கையால தொட்டு வாங்கக்கூடாது. அருமையான ஒரு நிகழ்ச்சி அது. என்ன செய்ய போறான் என்ன செய்ய போறான்னு பார்ப்போம். அவ்வளவு அழகாக செய்வான். காலால் மணலில் ஒரு குழி தோண்டுவான், நீரை அதில் நிரப்புவான், அந்த நீரில் அவளை எண்ணெயை விட சொல்வான். அந்த எண்ணெயை எடுத்து அவன் தலையில் தடவி குளித்து விட்டு வருகின்றான். வருவதற்கு சற்று முன்பாக அவள் ஒரு அழகான குறிப்பு, எங்கே வர வேண்டும் என்பதை நேரடியாக தெரிவிப்பதில்லை. தன் காதுகளில் அணிந்திருக்கிற பனை ஓலையால் செய்யப்பட்ட ஒரு தோடு அதை காண்பிக்கிறாள். காண்பிச்சுட்டு வாங்க வடக்கே வாருங்கள் என்று மட்டும் சொல்கிறாள். வடக்கே வருகிறான். எப்படி அதை கண்டுபிடிப்பான் என்று தோன்றும் பொழுது இதில் பெருமை வேறு எங்களுக்கு, ஆஹா நாங்களும் கண்டுபிடிச்சிட்டோம்ல அப்படின்னு நாங்க சொன்னோம். ஓ, பனை மரத்தால் பனைமர ஓலையால் வேயப்பட்ட ஒரு குடிசை இருக்குமோ என்று மிகச்சரி என்று சொல்வார். நிறைய விஷயங்களை இப்படித்தான் நாங்கள் வந்து முன்னாடி சொல்றோமா, அவங்க சொல்லிட்டாங்களா, நாங்க முன்னாடி சொல்றோமான்றதெல்லாம் போட்டி போட்டுட்டு நாங்க அதை படிச்சோம். அவ்வளவு அருமையான விஷயங்கள். பட்டாம்பூச்சி கண்ணையர் தன் அறைக்கு சென்றது, சிரேணிகன் நினைவை அரைத்து தின்றது. இந்த மாதிரி யாராவது சொல்ல முடியுமாங்க? சிரேணிகன் நிறை நினைவை அரைத்து தின்றது. ரூமுக்கு போயிட்டா ஆனாலும் சிரேணிகன் மண்டக்குள்ள வந்துட்டே இருக்கானாமா, நினைவை அரைத்து தின்றது என்று அழகாக சொல்லியிருப்பார். ஏகப்பட்டது இருக்குங்க, சொல்லதான் நேரம் இல்ல. ஒரு இடத்துல பரதத்திற்கும் ஓவியத்திற்கும் ஒரு வேறுபாடு கூறுவார். நளினத்தோடு அங்கம் முழுக்க தரையில் நாட்டியமாடினால் அது பரதம், நமக்கு தெரியும். நளினத்தோடு அங்கம் முழுக்க தரையில் நாட்டியமாடினால் அது பரதம். நயன் நயனங்களோடு கைகள் தாள்களில் நாட்டியமாடினால் அது ஓவியம் என்பார். என்ன ஒரு அழகு, கூட முடியுமா நம்மால் இப்படியெல்லாம்? அட்டகாசமா சொல்லியிருப்பாருங்க. பார்க்க வேண்டியது இந்த நூலை உடனே படியுங்கள், இதற்கு மேல் எனக்கு சொல்வதற்கு நேரம் இல்லை என்பதால் சேலினி அழகை ருசியுங்கள், நந்தையை காணுங்கள், அபயகுமாரன் என்ற ஒரு அற்புதன் வருவான், அதையும் ருசியுங்கள். சிரேணிகன் என்ன சிரேணிகன், அபயகுமாரனை படியுங்கள். இன்னொரு வாய்ப்பு இருந்தால் வந்து அபயகுமாரனை பற்றி கூறுகிறேன். கடைசியா ஒரு வார்த்தை, நண்பேண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் நாங்க சொல்றோம். ஆரம்பத்திலிருந்து உடன் இருந்தவர்கள் சிரேணிகண்டா அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். எங்கள் சிரேணிகண்டா சிரேணிக ராசாடா. வாழ்க, வணக்கம்.
இங்கு பேசியிருக்கின்ற அத்துணை பேருமே அவர்களுடைய மிகப்பெரிய நேரங்களை, பொக்கிஷமான நேரங்களை நமக்காக ஒதுக்கித்தான் இத்தனை உழைப்பையும் தந்து அவர்கள் ரசித்த ருசித்த விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த உழைப்பிற்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். கோடி நிலவுகள் வந்தாலும் உன் அருகில் நிற்க முடியாது, நூறு சூரியன் வந்தாலும் உன் ஒளிக்கு ஈடாகாது என்று மகாவீரர் வருணனையை மிக அழகாக சொன்ன சுபத்ரா அக்காவிற்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு.